அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நேற்று காடுகளில் இருந்து சேகரிக்கப்பட்ட சுத்தமான மலந்தேன். இந்த மலந்தேன் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து பார்த்திங்கன்னா முழுதோட அடையோடையும் தேன் படியே புழிஞ்சும் கொடுக்கலாம், புளியாமையும் கொடுக்கலாம். அப்படியே தேன் வந்து அடையோடு அனுப்பலாம். இப்படி இருக்கிற தேன் அடைய நேற்று நம்ம நண்பர் சாகுல் ஐயா அவர்களுக்கு ஒரு ரெண்டு கிலோ அப்படியே தேன் அடையோடு கொடுத்தோம். இந்த மலந்தேனோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ தரமாக இருக்கும். நூறு சதவீதம் குவாலிட்டியான பொருள், எந்த ஒரு பதப்படுத்தாத பொருள், காய்ச்சாத பொருள். அதில் புழிஞ்சது போக இயற்கையான முறையில் நேற்று ஒரு கொம்பு தேனில் தும்பை பூவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ கொம்பு தேன் கிடச்சிருந்துச்சி. அந்த கொம்பு தேன் வந்து பார்த்திங்கன்னா ஐயா கனிபாய் அவர்களுக்கு வந்து அனுப்பணும் நேற்று. அது போக மீதி இருக்கிற எல்லா தேனையும் புழிஞ்சு தனித்தனியாக பேக்கிங் பண்ணி அந்த எல்லா தேன்களுமே நேற்று பேக்கிங் ஆயிடுச்சு, சி புக்கிங் ஆயிடுச்சு. அந்த புக்கிங் ஆன பொருளை வந்து நம்ம பார்சல் போட்டு நம்ம கஸ்டமர்களுக்கு வந்து நம்ம மேலே நம்பிக்கை வச்சு வாங்குறவங்களுக்கு நம்ம வந்து அதை புக் பண்ணிட்டோம். இந்த மாதிரி உங்களுக்கும் சுத்தமான மலைத்தேன், அடுக்குத்தேன், கொம்புத்தேன் தேவை என்றால் நீங்கள் கண்டிப்பாக ஹனி வேர்ல்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அதில் என்னோடய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறோம். அதில் வரக்கூடிய நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணிங்க, மெசேஜ் பண்ணிங்க, வாட்ஸ்அப்பில் கால் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக இதே மாதிரி நூறு சதவீதம் உங்களுக்கு இயற்கையான முறையில் கொம்பு தேன், மலைத்தேன் கிடைக்கும். நீங்கள் நூறு சதவீதம் தைரியமாக குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் சாப்பிட்லாம். இது வந்து எந்த ஒரு ப்ராசஸ் எதுவுமே கிடையாது. நேற்று எடுத்த கொம்பு தேன் அப்புறம் இந்த மலந்தேன் வந்து பார்த்திங்கன்னா இந்த அட்ரஸ்க்கு வந்து நேற்றே நம்ம புக்கிங் பண்ணிட்டோம். கொம்பு தேன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ, அது சுத்தமான தும்பைப்பூ, தும்பைப்பூ ரொம்ப கிடைக்கிற ரேரு. நேற்று ஒரு கிலோ கிடச்சி அது கொம்பு தேனில் அது ஐயாவுக்கு புக் பண்ணியாச்சு. மீதி வந்து அப்படியே ரொம்ப ம மலந்தேன் அப்படியே ஆட்டோட மதுரைக்கு அனுப்பியாச்சு. மீதி எல்லா பார்சலுக்கும் நம்ம கஸ்டமருக்கு எல்லாத்துக்கும் அனுப்பியாச்சு. இது போல் உங்களுக்கு தேவை என்றால் கண்டிப்பாக நீங்கள் ஹனி வேர்ல்டு சேனலை தொடர்பு கொள்ளலாம். ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்பில் எல்லாத்தையும் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.